You either use the internet for fun or you use the internet to grow. You are here to grow. Welcome to T R S Clips. உங்க டைம்லைன்ல இருந்து ஒரு சிறிய பிரேக். போர் பற்றி பேசுவோம். போரின் கதையில வெற்றியாளர்களுக்கு அதிகமான டெக்னாலஜி அல்லது அதிக அறிவு இருக்கும் என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆமாம்.
ஸ்ட்ராட்டஜி மற்றும் டெக் முக்கியம். வெற்றிகரமான பேரரசர்கள் எப்போதும் டெக்னாலஜி மற்றும் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துவாங்க. இந்த ராஜ்யங்களை பற்றி நீங்க குறிப்பிடும்போது அவைகளுக்கு போர் வீரர் கலாச்சாரம் முக்கியமா? உதாரணமாக, ஆயுதங்களை எப்போதும் உருவாக்கி இருக்காங்களா? டெக்னாலஜி வளர்ந்ததா?
ஆமாம். உதாரணமாக டெக்னாலஜி டெவலப் பண்ணும் போது அல்லது மிலிட்டரி மெயின்டைன் பண்ணும் போது உனக்கு காசு வேணும், சரியா? உனக்கு ரிசோர்சஸ் வேணும். முதலில் ஒரு காலம் வரும், அதிலே மிகுந்துவிடும். அந்த மிகுந்துவிட்டது விவசாயத்தின் வளர்ச்சியால் தான். ரொம்ப புதிய நிலங்கள் உள்ளது. உணவு கொண்டு வந்தா சாப்பிடுவதற்கு போதுமானது இருக்கும். உணவு சாப்பிட்டா நீ வலுவாகவும் நிலையானவாகவும் ஆகிவிடுவ. விவசாயத்துறையில் ரொம்ப கைவினைஞர் வேலைகள் உருவாக்கப்பட்டன. ரொம்ப கைவினை திறன் இருக்கு. மேலும் மக்கள் கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு போகிறாங்க. அவர்கள் திறமையானவர்களாகி டெக்னாலஜி கற்று மெட்டல்ஸ் உடன் வேலை ஆரம்பிக்கின்றார்கள். அப்புறம் மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் வர ஆரம்பித்தது. மெட்டல்ஸ் நல்லா பயன்படுத்த கற்றுக்கொண்டா செலவு செய்ய மேலும் ரிசோர்சஸ் இருக்கு, அரசியல் ஸ்டேபிள் ஆயிருக்கு. அப்போதான் மிலிட்டரி கட்ட ஆரம்பிக்கலாம். ஒரு நாடு நலமாக செயல்படுவதற்கு இராணுவம் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் அது ஒரு நிலையான அரசை பராமரிக்க மற்றும் நாட்டின் இருப்பை உறுதி செய்கிறது. இந்த நிகழ்வு பல்லவர்கள் ஆட்சி இருந்த காலத்துல நடந்துச்சு. பெரிய நிலப்பரப்பு இருந்ததால் அவர்கள் டெக்னாலஜி உருவாக்கி கல் மற்றும் வெண்கலத்தில் சிலைகள் பண்ணினார்கள். அது இன்னும் பாப்புலர் தான். அதை நீ மிஞ்ச முடியாது. சோழ வம்சத்துக்கும் அதே மாதிரி.
ஆமாம், அசத்தும் சிலைகள், அசத்தலான ஆயுதங்கள் போல இருக்கு.
சரியானது, புரிந்து கொண்டேன். அவர்களுக்கு அந்த டெக் உருவாக்க முடியும். அவர்களுக்கு நிரந்தரமாக இராணுவத்தை மெயின்டைன் பண்ண முடியும். அதனால ட்ரேட் ரொம்ப வளர்ந்துச்சு. அவர்கள் பொருட்களை உருவாக்கினார்கள். ஒன்று மற்றொன்றுக்கு வழிகாட்டுது. அப்படின்னா ஒரு நாடு வணிகம் பண்ண ஆரம்பிச்சு மற்ற நாடுகளோட ட்ரேட் பண்ணும்போது அது தனது எல்லைகளை பாதுகாக்கணும். அதுக்கு ஒரு வாகன குழு வேணும். தி கடற்படை டெக்னாலஜி கொண்டிருக்கணும். தி கடல்களை படிக்க வேண்டும். இந்த நிகழ்வுகள் பல்லவன் பேரரசில் அடிக்கடி நடந்துச்சு.
சரி.
அவர்கள் ரொம்ப பயணம் செய்திருக்காங்க. அவர்கள் இலங்கைக்கு போனார்கள். நிலம் மட்டுமல்ல, நீர் வழியாக போகலாம்.
எனக்கு ஒரு கேள்வி. இந்தியா ஒரு பெரிய நாடு. Tamilnadu ஏன் பணக்காரமா ஆனது?
அந்த பகுதி ஆறுகளுக்கு அருகில் இருந்துச்சு. கங்கை ஆறு மாதிரி. நதிகளுக்கு அருகிலேயே நாகரிகங்கள் உருவானது. கங்கை பிளேன் அது ஒரு மிக மிக மக்கள் அதிகமா வாழும் பகுதி. அங்கே வடக்கு நகரங்கள் உட்பட பல நகரங்களும் ஆற்றின் இரு பக்கங்களும் அமைந்துள்ளன. தமிழ்நாட்டிலும் நிறைய ஆறுகள் இருந்துச்சு. காவேரி, மேலும் தெற்குக்கு போகும்போது வடக்கில ஆறுகள் இருந்தது. இப்போ இந்த ஆறுகள் பார்த்தா அவை வறண்டு போனது. ஆனால் ஆறுகளுக்கு அருகில் பெரிய நிலப்பரப்பு உள்ளது. அங்கே மக்கள் பயிர் வளர்க்கலாம். அதுவே கிராமங்கள் ஆரம்பிக்கப்பட்ட இடம். அப்புறம் அவை நகரங்களாக மாறின. அப்புறம் பெரிய நகரங்களாக வளர்ந்தன. எல்லா நகரங்களும் ஆறுகளுக்கு அருகில் தான் இருந்தாங்க. மேலும் ஆறு போக்குவரத்தும் அவற்றின் வளர்ச்சியில் ஒரு பங்கு வைத்திருந்தது.
சரி, மாடர்ன் காலத்துல ஒரு நாடு எண்ணெய், எரிபொருள்கள் அல்லது இயற்கை வளங்கள் போன்ற மதிப்புள்ள வளங்களை கண்டுபிடிக்கும் போது காசு சம்பாதிக்குது. இது நாட்டை பணக்காரமாக்குது, சரியா? இந்த டைம்ல விவசாயம் பண்ண ரொம்ப நிலம் இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
அதை பயன்படுத்த ஆரம்பிச்சதும் அவர்களுக்கு நிறைய இயற்கை வளங்கள் கிடைத்தது. இரும்பு மற்றும் காப்பர் போன்ற பல மெட்டல்ஸ் கிடைக்கும். அவங்களை உருக்கி வடிவமைக்க முடியும். செம்மை, வெண்கலம், இரும்பு இவை ஒன்று ஒன்று பின் வருவது போல உருவாக்கப்பட்டது. அதோடு காட்டன் உற்பத்தி ஆகியது. அதனாலே துணி தொழில் வளர்ந்து நெசவு ஒரு மிக திறமையான கைவினையாக மாறிவிட்டது. ஆமாம், இரண்டாயிரத்து இருநூறு வருடங்களுக்கு முன்னாலேயே இது போன்ற நிகழ்வுகள் நிறைய நடந்திருந்தது. ரோமானியர்கள் மக்களோட வணிகம் பண்ணினார்கள்.
tamilnaduலயா?
தெற்கு மாநிலமான tamilnadu டில் அனைத்து தெற்கு துறைமுகங்களும் ரோமானியர்களோடு வணிகம் பண்ணினது.
அப்போ இட்லில இருந்து கப்பல் கிளம்பி ஆப்பிரிக்கா வழியா போய் தமிழகம் வந்திருக்கா?
பாரு, அவர்கள் மெடிட்டரேனியன் கடல் வழியாக பயணித்து கேரளா கடற்கரை, tamilnadu டின் தெற்கு பகுதி, கிழக்கு துறைமுகங்கள் வரையும் வந்துவிட்டார்கள். இவை அனைத்தும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. கிரேக்க பயண எழுத்துக்களும் பயணிகளும். இவை எல்லாம் நாங்க போன போர்ட்ஸ் என்று அவர்கள் ஆவணப்படுத்திருக்காங்க. இதை நாம் பல ரோமானிய நாணயங்களை கண்டுபிடித்தோம். Tamil Nadu துணி மற்றும் ரத்தின கல்லுகள் உள்ளிட்ட நகைகளை ரோம் நகருக்கு கொண்டு போனார்கள். அவர்கள் வைன் இம்போர்ட் செய்தார்கள். ரோமில் இருந்து வந்த வைன் கண்டனர்கள் போன்ற ஆர்கியோலாஜிக்கல் டிஸ்கவரிகளை நீ இன்னும் காணலாம். இந்த மக்கள் மன்னர்களையும் சேர்த்து அதிக அலங்காரமான வாழ்க்கையை அனுபவித்து வந்தனர். அவர்களை நாம் அறியோம்.
மக்களை தெரியாதவர் யார்?
இல்லை, நான் குறிப்பிடும் ஆளுங்களை தெரியாது. உதாரணமாக, அவர்கள் கைவினைஞர்களா அல்லது நெசவாளர்களா இருந்தாங்கன்னு நீ கற்பனை செய்யலாம். அவர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏனானா அப்புறம் வணிகம் அவர்களுக்கு ஏன் நன்மை செய்யும்? சில பகுதிகள் மட்டும்தான். அதனாலே வணிகர்கள் பணக்காரர்களாக மாறினர். மன்னர்கள் மேலும் பணக்காரர்களாகி அவர்களுக்கு அரண்மனைகள், கோவில்கள் கட்ட முடிந்தது.
பல தொல்பொருள் ஆய்வுகளின் டிஸ்கவரிஸ் மற்றும் பதிவு செய்யப்பட்ட ஐந்தை பார்த்தால், எழுதப்பட்ட பதிவுகள், நாணயங்கள், கல்வெட்டுகள் மற்றும் பிற ஆதாரங்களில் இருந்து ஒரு பணக்கார வர்க்கம் மற்றும் முக்கியமாக கைவினைஞர்கள் மற்றும் விவசாயிகளாக இருந்த பெரிய மக்கள் குழுக்கள் இருந்ததை காணலாம். இவர்கள் சிறிய நிலங்களை கொண்ட விவசாயிகள் அல்லது நிலம் ஒன்றும் இல்லாதவர்கள்தான். எல்லாரும் இருந்தாங்க. அப்படியே சாதி அமைப்பு தெற்கு பகுதிகளிலும் இருந்தது. கிராமத்துக்கு வெளியே கேம்ப்ஸ்ல வாழ்ந்த பறையர்களும் இருந்தாங்க. பழங்குடி சமூகத்தில் இருந்து வந்தவர்கள் மற்றும் நகரங்களின் ஓரத்தில் வாழ ஆரம்பித்தவர்கள் படிப்படியாக விவசாயத்துக்கு கை அடித்துள்ளனர். இவை அனைத்தும் நீ அறிவாய், புற ஜாதிகள் என்று சொல்லலாம். ஊருக்கு வெளியே வாழினவர்களுக்கும் ஊருக்குள் வாழினவர்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. பல வகையான பிரிவுகள் உண்டு. உதாரணமாக தொழிலாளர்கள் குடியிருப்பு, பிரபுக்களுக்கான குடியிருப்பு போன்றவை. ஆமாம், இந்தியாவின் எந்த பகுதியிலும் போல நான் சொல்லலாம், அது பணக்காரர்கள், ஏழைகள் போன்ற வெவ்வேறு சமூக குழுக்களுக்கு பிரிக்கப்பட்டுள்ளது. மேலும் நகரங்களில் பணக்கார பகுதிகளும் உள்ளன. நகரங்களை கவிதைகளில் விவரிக்கும் போது வணிகர்கள், பிரபுக்கள், மீனவர்கள், தச்சர்கள் இவர்கள் வாழ்ந்த வேறு வேறு பிரிவுகளை காணலாம். நான்கு பாகங்கள் இருக்கு.
ஒரு தமிழர் இதாலியர் உடன் பேசி வைன் வாங்கிறது இன்னும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. அப்போ இந்த இதாலியர் விலைமிகு கல்லுகளை விற்றுகிறார் போல.
ஆமாம், அவங்க எப்படி பேசினாங்கன்னு யோசிக்க ரொம்ப அசத்தம். சங்க கவிதைகளில கிரேக்க ஊர்கள் பற்றி பேசியிருக்கு. அவர்களை இப்போ யவனாஸ் என்று கூப்பிடுறாங்க.
என்ன?
யவனா ஒரு வெளிநாட்டுக்காரன், வட பிராந்தியங்களில் கூட. பொதுவாக அவர்களை எல்லாரையும் வெளிநாட்டினர் என்று கூறுவோம். இந்தியர்கள் அல்லாதவர்களை யவ்னா என்று அழைக்குவோம். இங்கு மிகவும் கிரீக்ஸ் இருக்காங்க. மேலும் ஆப்பிரிக்காவில் இருந்து பலரும் இருக்க வாய்ப்பு உண்டு. அப்படியானால் நிறைய கிரேக்கர்கள், கடல் பயணிகள், வணிகர்கள் இங்கே வாழ முடிவு செய்தாங்க. சில நகரங்களில்.
நாம் அந்த காலத்தின் அமெரிக்காவாக இருந்திருக்கலாம்.
சரியானது, அது சரி. எல்லாரும் பதில்களை தேடிக்கிட்டே இருந்தாங்க. இது வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்தான். இது ஒரு குறிப்பிட்ட காலத்தின் அமெரிக்கா. எல்லாரும் இந்த போர்ட்ஸ் மற்றும் நகரங்களுக்கு போயிருந்தாங்க.
இந்த பாட்காஸ்ட்க்கு தொடர்ந்து BeerBiceps Tamil என்று பெயரிடப்பட்டு புதிய வீடியோ கிளிப்ஸ் வெளியாகியுள்ளன. Subscribe to BeerBiceps Tamil.